மிக முக்கியமாக ஊடகங்களின் ஊடாகவும் சமூக வலைத்தளங்களிலும் முன்வைக்கப்படும் சில தவறான செய்திகள் சம்பந்தமாக ஒரு சில கருத்துகள் நிச்சயமாக சொல்லியே ஆக வேண்டும். இந்த படுகொலை செய்யப்பட்டது என்று நான் சொன்னதாக அது சிலரால் விமர்சிக்கப்படுகின்றது. கொழும்பு மாவட்டத்தில் நான் அந்த சொன்ன பாராளுமன்ற உரையை மிக கவனமாக பார்த்தால் கம்புல மலையத்திலே நடந்தது படுகொலை என்று தான் நான் சொல்லியிருக்கின்றேன். சிலர் சொல்றார்கள் வெள்ளம்பிட்டியிலே வெள்ளம் வந்தது அரசாங்கத்துடைய பிழை அல்ல, களுவாஞ்சியிலே வெள்ளம் வந்த அரசாங்கத்துடைய பிழை அல்ல என்று சொல்றார்கள். படுகொலை என்று சொல்லப்பட்டதுக்கான காரணம் நேற்றைய தினம் மட்டக்களப்பு கண்டி மாவட்ட அரசாங்க அதிபருடைய அந்த உரையாடலே மிக தெளிவாக தெரிஞ்சது. ஏனென்றால் கொத்மலை என்று அழைக்கப்படுற அந்த கொத்மலை டேம்ல இருக்கிற தண்ணியை பன்னெண்டாம் தேதி அரசாங்கத்துக்கு அந்த அறிவித்தல் வந்தா பிறகு அந்த தண்ணியை சொட்டு சொட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிருந்தால் அதிகளவான மழை தண்ணி வந்து அந்த கொத்மலை டேங்க்ல தேங்கி இருந்திருக்கும். அவ்வாறு ஒரு நிலைமை வந்திருந்தால் அதிகளவான தண்ணி எங்களுடைய மலையகத்துக்கு வெளியிலே கம்பொல பிரதேசத்துக்கு மிக முக்கியமாக வந்திருக்காது. அவ்வாறு வந்திருக்காட்டி இந்த மண் சரிவுகளுடைய அபாயங்கள் குறைந்திருக்கும். மண் சரிவினுடைய அபாயம் குறைந்திருந்தால் மண் சரிவிலே பாதிக்கப்படுற மக்களுடைய எண்ணிக்கையும் குறைந்திருக்கும். அப்ப இது நாங்கள் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றதுக்காகவோ இல்லாட்டி மக்கள் அரசுக்கு சார்பாக பேசுறார் என்றதுக்காக உண்மையை நாங்கள் சொல்லாம இருக்க முடியாது. அதனாலதான் அந்த விடயத்தை சொல்லியிருந்தோம். அதே போலதான் இந்த நூடுல்ஸ் நேற்று பார்த்தா மல்லி சிக்கன் நூடுல்ஸ் என்று சொல்லி ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். நல்ல எங்களுடைய பிரதேசத்திலே நல்ல திறமையான, நான் நினைக்கிறேன் திறமையான மார்க்கெட்டிங் துறையிலே திறமையானவர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலே இந்த நூடுல்ஸ் சம்பந்தமாக சொன்ன விடயம் சம்பந்தமாக மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சொன்னது அரசாங்கம் நிவாரண பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, பயமில்லாமல் பிரதேச செயலாளர்கள் எல்லாம் இந்த உணவுகளை வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் என்று சொன்னாலும் கூட கடந்த வருடத்திலே நான் வாங்கி கொடுத்ததல்ல, பொது அமைப்புகள் அரசாங்கத்துடைய கடந்த வருடத்தினுடைய அறிவுறுத்தலை கேட்டு வேண்டி கொடுத்த நூடுல்ஸுக்கு அரசாங்கம் காசு கொடுக்கவில்லை. என்னுடைய தனிப்பட்ட காசு அல்ல. கடைசியிலே அந்த பொது அமைப்பிற்கு நான் காசை கொடுத்து நான் அவங்களுடைய காசுகளை கொடுத்தேன். அது வேற விடயம். நாங்கள் சொன்னது இந்த வருடத்திலேயும் இந்த அனர்த்தம் வரும் பொழுது அரசாங்கம் தயார் நிலையிலே இருக்க வேண்டும் என்றதுக்காக சொல்லப்பட்ட கருத்து தான் அந்த கருத்து. அந்த வகையிலே இப்படியான சிறுபுள்ளத்தனமான விமர்சனங்களை முன்வைத்து நாங்கள் அரசுக்கு எதிராக எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல விடுதலை புலிகள் அமைப்பு உடன் சேர்ந்து அந்த காலப்பகுதியிலே இருந்த அரசாங்கம் வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்களுக்கு தேவையான உதவிகளை சுனாமிக்கு பிற்பாடு செய்ய முன்வந்த பொழுது இதே ஜேவிபி அரசாங்கம் அதை அனுமதிக்க கூடாது என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு சென்றது போல நாங்கள் நீதிமன்றத்துக்கு எல்லாம் செல்லவில்லை. நாங்கள் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்திலே கம்பொல பிரதேசத்தில் இருக்கிற நிலவரங்களை ஆராய்வதற்காகத்தான் போயிருந்தோம். அது போன விஜயத்தினூடாக பல உண்மைகள் எங்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. நிச்சயமாக எதிர்வரும் நாட்களிலே இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலேயும் இது சம்பந்தமாக பேச வேண்டிய இடங்களிலே நாங்கள் நிச்சயமாக பேசுவோம். மிக முக்கியமாக முதலாவது விடயம், நேற்றைய தினம் எங்களுடைய கம்பொல கண்டி மாவட்டத்திலே கம்பொல பிரதேசத்துக்கான விஜயத்தை பற்றி இலங்கை தமிழரசு கட்சிக்கும் கம்பொல மாவட்டத்துக்கும் என்ன தொடர்பு என்று ஒரு சிலர் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விமர்சிக்கிறவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வரலாறை வடிவாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சி உருவாக்கப்பட்டதே எங்களுடைய மலையக உறவுகளுடைய குடியுரிமை பறிக்கப்பட்ட பொழுதும் அந்த மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்ட பொழுதும் தான் எங்களுடைய கட்சியினுடைய ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வா அவர்கள் எங்களுடைய கட்சியை ஆரம்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய கட்சியினுடைய யாப்பை கவனமாக பார்க்க வேண்டும். அதிலே தமிழ் பேசும் மக்களுடைய உரிமை சம்பந்தமாக கட்சியினுடைய யாப்பிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றது. அந்த வகையிலே மலையகத்திலே கம்பொல மாவட்டத்திலே எங்களுடைய தமிழ் பேசும் உறவுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலே எங்களுக்கு பல அழைப்புகள் அந்த பிரதேசத்திலிருந்தே வந்தது. அதுக்கான காரணம், இன்று எதிர்கட்சியிலே தமிழ் பேசும் மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற கட்சிகளுக்குள்ளே இலங்கை தமிழரசு கட்சி எப்பொழுதும் ஆஹ் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்காக குரல் கொடுக்கிற கட்சி என்ற வகையிலே எங்களுக்கும் ஒரு அழைப்பு ஒன்றை விடுத்திருந்தார்கள். அந்த அழைப்பின் பேரிலே நாங்களும் அங்கே சென்றிருந்தோம். ஆஹ் அதுல எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், ஆஹ் தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் மனோ கணேசன் அவர்கள், அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி, ஏனைய கட்சியினுடைய பிரதிநிதிகளும் அங்கே சமூகம் அளித்திருந்தார்கள். எங்களுடைய ஆஹ் தமிழ் பேசும் மக்களுக்கு அந்த பிரதேசத்திலே எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல அரசாங்கத்தினுடைய சில அனர்த்தம் நடந்திருக்கிற பொழுது அரசாங்கத்தினுடைய அதுக்குரிய காரணம் அவங்களுக்கு அனுபவம் இல்லை, சில விடயங்கள் அவங்களுக்கு சரியாக முகாமைத்துவம் செய்ய முடியாது. அந்த வகையிலே சில இடங்களிலே பொதுச் செயலாளர்கள் சொன்னது போல ஒரு உதாரணமாக ஒரு இடத்திலே ஒட்டுமொத்த குடும்பமே புதைஞ்சிருக்கின்றது, அவர்களை வெளியிலே எடுக்கிறதுக்கு இராணுவம் செல்லவும் இல்லை. பிரதேச செயலாளர், அந்த பிரதேசத்துக்குரிய பிரதேச செயலாளர் இனி இவங்கள் புதைஞ்சிருக்கிறார்கள், அதிலே வைத்து நீங்கள் இறுதிக்கிரிகைகளை செய்து இதை முடித்து விடுவோம், இதை நாங்கள் தோண்டுவதாக இருந்தால் இரண்டு கிலோமீட்டருக்கு மேலதிகமான பிரதேசத்தை நாங்கள் தோண்ட வேண்டும் என்று ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துகள் எல்லாம் சொல்லியிருந்த நிலையிலே நாங்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக செல்ல வேண்டும். உண்மையிலே அந்த இடத்துக்கு சென்றது சம்பந்தமாக பூர்ணமான மன திருப்தி இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வரும் பொழுதும் இந்த எதிர்கட்சியில் இருக்கிற மற்ற கட்சிகளையும் நாங்கள் இணைத்துக் கொண்டு சில விடயங்களை செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒரு தேவை, எங்களுடைய தேவை வரும் பொழுது மாத்திரம் நாங்கள் ஏனைய கட்சிகளை நாடுவன்றது ஒரு பொருத்தமற்ற ஒரு செயல்பாடு. பொதுவாக மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் அனைவரும் ஒன்றாக நின்று முகம் கொடுக்க வேண்டும்.
கட்சி பேதம் இல்லாமல் சகலரும் சேர்ந்து இந்த பேரிடர் நிவாரண பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று அரசாங்கம் சொல்லுகிறது, எல்லாரும் சொல்லுகிறார்கள், நாங்களும் சொல்லுகிறோம். ஆனால் இதிலே மற்ற கட்சிகளை புறந்தள்ளி வைப்பதிலே அரசாங்கம் மும்முரமாக வேலை செய்வது வெளிப்படையாக தெரிகிறது.
நேற்றைய தினம் நாங்கள் கண்டி அரசாங்க அதிபரோடு சந்தித்த வேளையிலே கம்பளை பிரதேசத்திலே உயிரிழப்புகள் பத்தொன்பது தான் என்று அவர் ஒரு ஒரு பத்திரிகையை பார்த்து சொல்லுகிறார். நாங்கள் சென்ற முதலாவது இடத்திலேயே இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு உடல்கள் அன்றைய தினமே தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் உள்ளே இருக்கிறார்கள் என்று அந்த ஊரார் சொல்லுகிறார்கள். அப்படியாக பல இடங்கள், பல கிராமங்கள் பேரழிவுக்கு உள்ளாகி இருக்கிறது. அந்த இடத்திலே இனிய மக்கள் போய் திரும்பவும் வாழ முடியாத அளவுக்கு மலைகள் அதிர்ந்து அசைந்து கீழே விழுந்திருக்கின்றன. அது ஒரு இடத்துல மட்டும். நேற்றைய தினம் பதுளை மாவட்டம், நுவரேலியா மாவட்டம் போன்ற இடங்களிலேயும் பாரிய இழப்புகள் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். இங்கே தரை மட்டம் மலைகள் இல்லாத இந்த பிரதேசங்களிலே வெள்ளத்தினாலே பாரிய அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கே மண் சரிவு என்பது அது வெறும் மண் சரிந்தது அல்ல, பாறைகள் மலைகள் அப்படியே வீடுகள் மேலே கிராமங்கள் மேலே முழுதாக விழுந்து அழிந்திருக்கின்றன. நாங்கள் சென்று உரையாடிய மக்கள், தமிழ் பேசுகிற மக்கள், முஸ்லிம் மக்கள் எங்களை கண்டவுடன் அழுது அழுது பேசினார்கள். எங்களை பார்க்க வந்தது ஆறுதலாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் உடனடி நிவாரண பணிகள் அங்கு எதுவுமே அரசினாலே நடத்தப்படுவதாக தெரியவில்லை. அரசாங்கத்திலே குறை சொல்வதற்காக நாங்கள் இதனை சொல்லவில்லை. பலர் பலவிதமான விமர்சனங்களை செய்கிறார்கள். அரசாங்கத்திலே குறை சொல்வதற்காக நாங்கள் இதை சொல்லவே இல்லை. நாங்கள் இதை சொல்லுவது அந்த மக்களுக்கு உடனடி நிவாரணம் போய் சேர வேண்டும். அங்கே உயிரிழப்புகள் எத்தனை நடந்திருக்கிறது என்பது தெளிவாக தெரிய வேண்டும். உண்மையை முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க இயலாது. போ அங்கே போகிறவர்களுக்கு தெரியும், நூற்றுக்கணக்கானவர்கள் வந்திருக்கிற போது பத்து பதினைந்து பேர் தான் வந்திருக்கிறார்கள் என்று முகத்தை இறுக்கமாக வைத்துக் கொண்டு அரசாங்கம் பதில் சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வேளையிலே அரசுக்கு எதிராக பேசக்கூடாது என்ற தோரணையிலே எவரும் எங்களை விமர்சிக்க கூடாது. உண்மை வெளிவந்தால்தான் இந்த நிவாரணப் பணிகளும் சரியான விதத்திலே நடைபெறும். ஆகையினாலே ஆஹ் விசேடமாக ஊடகங்கள் இதனை விமர்சிப்பதை பார்க்க அருவருப்பாக இருக்கிறது. செய்தியை பிரசுரிப்பதுதான் அவர்களுடைய வேலையாக இருக்க வேண்டுமே தவிர செய்தியின் பின்னணியிலே தங்களுடைய கிரிக்கெட் கமெண்ட்ரி மாதிரி பந்துக்கு பந்து அவர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருப்பது அருவருக்கத்தக்க செயல். இந்த பேரிடர் எவ்வளவு பாரிய விளைவை ஏற்பட்டிருக்கிறது என்பது தெரியாமல் அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அரசியல்வாதிகள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து, அதை எவராகவும் இருக்கட்டும், இனவாதியாக இருக்கட்டும், நல்லவராக இருக்கட்டும், எவராகவும் இருக்கட்டும், இந்த வேளையிலே அனைவரும் சேர்ந்துதான் இந்த பேரிடரிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். இந்த அரசாங்கம் இன்றைக்கு அவர்களோடு நாங்கள் சேர்ந்து செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறோம் சொல்கிறோம்.
ஆழி பேரலை வந்த வேளையிலே வடக்கு கிழக்கிலே பீட்டாம்ஸ் என்கின்ற ஒரு கட்டமைப்பை அன்றைய அரசாங்கமே விடுதலை புலிகளோடு சேர்ந்து ஏற்படுத்தியது என்றால் அந்த பிரதேசங்களிலே ஆளுகை செய்தவர்கள் அவர்கள். அந்த வேளையிலே அதை கூட தடுப்பதற்கு நீதிமன்ற படியேறின ஜேவிபியினருடன் கூட சேர்ந்து நாங்கள் செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்றால் வேற எவரோடு சேர்ந்து நாங்கள் செயற்பட மாட்டோம், எல்லாரோடையும் நாங்கள் சேர்ந்து செயற்படுவோம். பாரிய இடர்வேளையிலே இந்த கட்சி அரசியலை பின்னே வைத்துவிட்டு செயற்படுவது அத்தியாவசியம் என்பதை திரும்பவும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அரசாங்கம் தானாக முன்வந்து அனைத்து கட்சிகளையும் அனைத்து இந்த வேலை திட்டத்திலே செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.